அண்மைச் செய்தி. இந்திய மெட்ரோ கட்டுமானத்தில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பொறியியல் சாதனையானது நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நந்தினி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நந்தினி, இந்த வரலாற்று சாதனை மிக்க இந்த மெட்ரோ கட்டுமானம் என்ன வரலாறு சாதனை படைத்திருக்கிறது குறித்தான மேலும் விவரம் என்ன?
வணக்கம். மெட்ரோ ரயில் பொறுத்தவரையில் மெட்ரோ ரயில் திட்டம் இரண்டாம் கட்டத்தில் இந்தியாவின் முதல் 33.33 மீட்டர் நீளமுள்ள u girder வழித்தடம் 5இல் நிறுவப்பட்டிருப்பது வரலாற்று சிறப்புமிக்க சாதனையாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் கட்டம் 2இல் 118.9 கிலோமீட்டர் நீளத்திற்கு மேலும் 3 வழித்தடங்களை கட்டி முடிக்க திட்டமிடப்பட்டு பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. இந்தியாவின் முதல் 33.33 மீட்டர் நீளமுள்ள u girder Chennai metro rail கட்டம் 2 வழித்தடம் 5இல் ராமாபுரத்தில் நிறுவப்பட்டது. இது இந்திய மெட்ரோ கட்டுமானத்தில் வரலாற்று சிறப்புமிக்க பொறியியல் சாதனையாகும் என்றும் மற்றும் உட்கட்டமைப்பில் ஒரு முக்கிய நிகழ்வாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் பொது ஆலோசகர்கள் ஏனியான் மற்றும் கட்டுமான ஒப்பந்ததாரர் L&T இணைந்து நாட்டின் முதல் 33.33 மீட்டர் நீளமுள்ள யூ கர்டரை வெற்றிகரமாக நிறுவியிருக்கிறது. சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்தின் இந்த மைல்கல் பொறியியல் சாதனை இந்திய மெட்ரோ ரயில் திட்டங்களின் வரலாற்றில் இதுவே முதல் முறையாகும் எனவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் 225 மெட்ரிக் டன் எடையுடன் உருவாக்கப்பட்ட இந்த u girder ஒரு முக்கியமான பொறியியல் சாதனையாகவும் மற்றும் கட்டுமான குழுவின் தொழில்நுட்ப திறன், புதுமை மற்றும் செயல்படுத்தும் திறன்களுக்கு முக்கிய சான்றாகவும் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி நந்தினி.